ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிறுகீரை குழம்பு வைக்க போகிறோம். கீரை அந்த அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை யாரும் ஃபுல்லாகவே பார்க்க மாட்டேறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சிறுகீரை சிறுகீரை போட்டு கொ கீரை தான் கடைய போகிறோம். இது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இப்போ கீரையை வந்து நான் பாதி அழிச்சிட்டேன். இதை பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அதே மாதிரி நம்ம கிள்ளிக்கலாம். எல்லோரும் செய்வோம், என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறேன். இந்த மாதிரி கெட் இந்த மாதிரி இப்போ நான் கீரையை கட் பண்ணி அழகாக வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாஷ் பண்ணி இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு, சாம்பார் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி அதை உரிச்சிக்கலாம். இப்போ பூண்டு எல்லாத்தையும் தண்ணியில் வாஷ் பண்ணி நம்ம இதில் போட்டுக்கலாம். குக்கரில் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பூண்டு, அதை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அது இப்போ சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அந்த சிறுபருப்பை நல்லா வாஷ் பண்ணி அதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது நம்ம இதில் இப்போ நம்மளோட கீரையை வந்து நாலு தடவை தண்ணி அதில் அலசி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லாஸ்ட் இதில் அடியில் போதும். இப்போ லைட் தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. ம் ஓகே, இப்போ இதை மூடி போட்டுடலாம். இது என்னடா சின்ன குக்கரில் வைக்கணும்னு நினைக்காதீங்க, அதான் அளவு. மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஓகே, இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸுக்கு ஊற வச்சிடறேன். இப்போது ஆறு ஏழு விசில் வந்துடுச்சு. இதை நல்லா திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓப்பன் பண்ணிடலாமா? ஓப்பன். இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
கீரையே இல்லை, வெறும் பருப்பு தான் இருக்குது. அதுக்கு தான் சின்ன குக்கரில் போட்டேன். நீங்கள் சட்டி இருந்தால் கூட சட்டியில் வச்சு மத்து போட்டு கடையலாம். என்கிட்ட சட்டி இல்லை, அதனால் இதை வச்சு நான் கடையிறேன். இந்த பாருங்கள், இதுலேயும் மசிது நல்லா. உப்பு போட்டு கீரை கூடயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு பாருங்கள். இப்போ ஜீர சோம்பு கடுகு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ காஞ்ச மிளகா வந்து நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருப்போம். அதில் காஞ்ச மிளகா வந்து ஒரு நாலு கட் பண்ணி வச்சிடலாம். இங்கே பாருங்க, இதான். அடுத்தது புளி த புளி தண்ணி நம்ம இதையும் கரைச்சிக்கலாம். இப்படி கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ வானல் வச்சு காஞ்சிடுச்சு. இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே சோம்பு கடுகு ரெண்டுத்தையும் கொட்டிக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி இது கூட பாருங்கள், கீரை கூட ஊற்றி. ஆ கீரை இப்போ இருக்கான், நான் வரேன். ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் அதை நல்லா இதுவாகட்டும். இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது கூட பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு சாப்பிட்லாம், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. கீரை ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட தான் போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.